யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கம் நடாத்துகின்ற தனிநாயகம் அடிகளுடைய இந்த நினைவு நிகழ்விலே நிறைவை நோக்கி நாங்கள் வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்திலே மிக அழகாக இந்த நிகழ்வை வடிவமைத்திருக்கிற எங்கள் யாழ்ப்பாண தமிழ்ச்சங்க ஒவ்வொரு உறுப்பினர்களையும் இந்த வேளையிலே வணங்கி, இந்த நிகழ்வுக்கு சமூகம் கொடுத்திருக்கக்கூடியவர்களையும் வணங்கி, சிறப்பாக நேரம் கருதி மிகச் சுருக்கமாக இந்த உரையை நிகழ்த்த விளைகிறேன். இன்றைய நினைவு பேருரை இலங்கை பல்கலைக்கழக முறைமையில் சேர்பொன் அருணாசலத்தின் வகிபாகம் என்ற அடிப்படையிலே எங்கள் மதிப்புக்குரிய விரிவுரையாளர் ரத்னசிங்கம் சர்வேஸ்வரா அவர்கள் வழங்கினார்கள். உண்மையிலேயே இந்த அரங்கிற்கு ஒரு அணி சேர்க்கின்ற ஒரு சிறந்த நினைவரங்க பேருரையாக இந்த பேருரை அமைந்திருக்கின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் தன் பொன்விழாவை கொண்டாடுகின்ற இந்த நேரத்திலே இலங்கை பல்கலைக்கழகத்தினுடைய அந்த தொடக்கத்திலே எங்களுடைய தமிழ் பேராளுமைகள் செயல்பட்டதனுடைய அந்த உணர்வை நாங்கள் இன்று சுமக்கக்கூடியதாக இருக்கிறது. எனவே ஒரு பொருத்தமான தலைப்பிலே சர்வேஸ்வரா அவர்கள் எடுத்து இந்த ஆய்வுரையை நிகழ்த்தி இருக்கிறார்கள். இன்றைய நாள் முழுவதிலும் இந்த உரைகள் ஒவ்வொன்றிலும் இருந்து இருக்கின்ற போது என் மனதிலே உறுத்தி கொண்டிருந்த ஒரே ஒரு விடயம், தமிழ் தூது தனிநாயகம் அடிகளை நாங்கள் இவ்வளவுத்துக்கு நினைவு கூறுகின்றோம். ஒரு தனி மனிதனாக தன்னுடைய வாழ்நாள் முழுவதிலும் அவர் ஆற்றிய பணிகளை நினைக்கின்ற போது ஒரு பெரிய அமைப்பினாலே செய்ய முடியாத வேலைகளை எல்லாம் அவர் பெருமளவுக்கு தனி மனிதனாக உலகம் முழுவதும் தெரிந்து ஆற்றியிருக்கிறார். அவருடைய கருத்துக்கள், ஆய்வு கட்டுரைகள் ஒவ்வொன்றையும் வாசிக்கின்ற போது மிகப்பெரிய தூர நோக்கு தெரிகிறது. தமிழ் சமூகம் பற்றி அவர் கொண்டிருந்த அக்கறை தெரிகிறது. தமிழ் கலைகள் பற்றி, தமிழ் மொழி பற்றி அவர் கொண்டிருந்த அக்கறைகள் மிக அதிகமாக தெரிகிறது. எனவே அவர்களுடைய அந்த தூர நோக்கு இன்று வரைக்கும் நாங்கள் அவர்களை நினைப்பதற்கு வழிகோலுகிறது. அதே போல்தான் சேர்பொன் அருணாசலம் அவர்களினுடைய தூர நோக்கும் அவர் ஆற்றிய பணியும் இன்று நாங்கள் நினைவு கூறக்கூடியதாக இருக்கிறது. எனவேதான் என்னுடைய மனதிலே இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி, இத்தகைய மிக பெரும் ஆளுமைகள் நாங்கள் நினைவு கூர்ந்து கொண்டிருக்கிறோம், ஆனால் இன்று இந்த தூர நோக்கோடு செயல்படுகிறவர்கள் எத்தனை பேர்? எங்களுடைய எதிர்கால சந்ததிக்கு வழிநடத்தக்கூடிய அந்த தூர நோக்குடைய தலைவர்கள் எங்கள் மத்தியில் இல்லை என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எங்கள் உள்ளத்திலே எழுந்து நிற்கிறது. நாங்கள் நிற்கின்ற இந்த அரங்குக்குரிய எங்களுடைய மரிய சேவியர் அடிகளார் கூட மிகப்பெரிய தூர நோக்குகளை தனக்குள்ளே கொண்டிருந்தவர். எங்களால் அவரை புரிந்து கொள்ளக்கூட முடியாமல் இருந்தது. அப்படியான தலைவர்கள் எல்லாம் இங்கே தந்துவிட்டு போன மகோன்னதமான எத்தனையோ விதமான விடயங்களை நாங்கள் நிச்சயமாக கண்டுகொள்ள வேண்டும், அடுத்த சந்ததிக்கு கொடுக்க வேண்டும். எங்கள் மத்தியிலே இந்த சிந்தனையாளர்கள் உருவாக வேண்டும். இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கனவுகளாக இருக்கின்றன. எனவே இவற்றையெல்லாம் இந்த தமிழ் தூது தனிநாயகம் அடிகளாருடைய இந்த நினைவு தினத்திலே நாங்கள் மனதிலே எடுத்துச் செல்லுவோம். எங்களுடைய மண்ணிலே இந்த இவரை இவர்களைப் போன்ற மிகப்பெரிய பேராளுமைகளை நினைவு கூர்வதனூடாக நாங்கள் இந்த மண்ணை வழிநடத்தக்கூடிய அடுத்த சந்ததியை உருவாக்க வேண்டும் என்று எங்களுடைய மாணவர்கள் நீங்கள் உங்கள் உள்ளத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையை முன்வைத்து மிகச்சிறந்த வகையிலே இந்த ஆய்வுரையை நிகழ்த்திய மதிப்புக்குரிய விரிவுரையாளர் ரத்னசிங்கம் சர்வேஸ்வரா அவர்களுக்கு எங்களுடைய நெஞ்சு நிறைந்த நன்றிகளை இந்த வேளையிலே தெரிவித்து நிற்கின்றோம். அதே நேரத்திலே யாழ்ப்பாண தமிழ்ச் சங்கத்தினுடைய எல்லா உறுப்பினர்களையும் இந்த வேளையிலே நன்றியோடு நினைத்துக் கொள்கிறோம். நீங்கள் எத்தனையோ பணிகளை ஆற்றுகிறீர்கள். தனிநாயகம் அடிகளையும் அதிலே நினைவு கூற வேண்டும் என்கின்ற உங்களுடைய அந்த நோக்கம், அதனை எங்களோடு இணைத்து கொண்டு செய்கின்ற இந்த பணி உண்மையிலே நாங்கள் மனம் மகிழ்ந்து நிறைவேற்றுகின்ற ஒரு பணி. ஆகவே இந்த நேரத்திலே யாழ்ப்பாண தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள் எல்லோரையும் இந்த வேளையிலே நன்றியோடு நினைத்துக் கொள்கிறோம்.